அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, இன்றைக்கி நம்ம சுவையான அருமையான ஒரு ஸ்வீட் செய்யலாம். இன்றைக்கி நான் ஒரு ஸ்வீட் ரெசிபியோடு வந்திருக்கேன். இது வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இது என்ன ஸ்வீட்னு. மைசூர் பாக்கு. இப்போ தீபாவளி வேறு வரப்போகுது, ஆயுத பூஜை இதெல்லாம். நீங்கள் இந்த ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். அருமையாகவும் இருக்கும். அப்படி வாயில் வச்சாலே கரைஞ்சிரும், அவ்வளோ அருமையாக இருக்கும். மைசூர் பாக்கு எப்படி செய்கிறான்னு பார்க்கலாம் வாங்க. நான் நெய் எடுத்திருக்கேன். நான் ஜிஆர்பி நெய் எடுத்திருக்கேன். நெய் மட்டும் நமக்கு தாராளமாக தேவைப்படும். அப்புறம் கடல மாவு எடுத்திருக்கேன். நான் அக்மார்க்கு கடல மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் அக்மா கடல மாவு ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். ஒரு கிண்ணம் நெய் எடுத்திருக்கேன். எந்த கிண்ணத்தில் நம்ம நெய் எடுக்கிறோமோ அந்த கிண்ணத்தில் நம்ம சீனி எடுத்துக்கிறணும். நம்ம அந்த நெய்யை மட்டும் கொஞ்சம் காய வச்சு எடுத்தோம்னா நமக்கு இதில் கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம மாவோட நல்லா நெய்யை போட்டு கலந்துக்கிறணும். அந்த ஒரு பக்கம் அடுப்பில் நம்ம சீனி வச்சு சீனி பால் ரெடி பண்ணணும். சீனி பாலை ஒரு நூல் வர அளவுக்கு நம்ம நல்லா ரெடி பண்ணிக்கிறணும். அந்த இதில் நம்ம அந்த கலந்து வச்சுருக்க பேஸ்ட்டை எடுத்து நல்லா நம்ம கெட்டி இல்லாமல் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து சேர்த்து கலந்துக்கிறணும். நான் இதில் எந்த ஒரு எண்ணெய் சேர்க்கலை, ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் தான் செய்கிறேன். பாருங்கள், நம்ம இதில் போட்டு நல்லா புரட்டிக்கணும், நல்லா கலக்கி வைக்கோ நம்ம நல்லா கலக்கிக்கணும். பாருங்கள், அந்த சீனி பாகும் இதுவும் நம்ம லோ ஃப்ளேமில் தான் நம்ம எல்லா வேலையுமே பார்க்கணும். இந்த சீனி பால் பாகோட இந்த நம்ம பேஸ்ட்டை நல்லா நம்ம கலந்துக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்னும் கொஞ்சம் நெய்யை சேர்த்துக்கணும். நம்ம அதில் சுத்தமாக ஒட்டவே கூடாது. சட்டியிலேருந்து பிரியிற அளவுக்கு நம்ம நெய்யை ஊற்றி ஊற்றி அதை நம்ம நல்லா வேக வச்சுக்கணும். லோ ஃப்ளேமில் ஏன் சொல்கிறேன்னா கருகிரும். ஹை ஃப்ளேமில் பண்ணிங்கன்னா பாருங்கள், நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிறணும், கெட்டியே ஆகக்கூடாது. நல்லா இப்படி கொஞ்சம் ஒட்டுதா இன்னும் நம்ம கொஞ்சம் நெய்யை ஊற்றி ஊற்றி நல்லா புரட்டிக்கிட்டே இருக்கணும். ஸ்பூனை நிறுத்தாமல் ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் நீங்கள் இதை செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், மீதி இருக்கிற நெய்யை நம்ம அதில் சேர்த்து சுத்தமாக ஒட்டவே ஒட்டாது. நான் இரும்பு கடாயில் தான் செய்கிறேன் பாருங்கள். அடுத்து நான் ஒரு இதில் நெய் தடவி வச்சுருக்கேன். இது காலி பண்ணுறதும் கொஞ்சம் வேலை ஆயிடுச்சு, ஏன்னா சட்டி ரொம்ப சூடாக இருந்துச்சு. அப்புறம் நமக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம இதை காலி பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஆற விடுங்க. கொஞ்சம் இதை ஸ்பூனை வச்சு நல்லா இதை ஷேப்பை கொடுத்து ஒரு அரை மணி நேரம் நீங்கள் இதை ஆற விட்டு நறுக்குனீங்கன்னா சுவையான வா இப்போ வாயில் போட்ட உடனே கரையிற அளவுக்கு அருமையான பா மைசூர் பாக் உங்களுக்கு ரெடி ஆயிரும். நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் மைசூர் பாக் பிடிக்குமோ நம்ம வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ அது நான் போட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.